Tamil வணக்கம். டென்மார்க்கினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பல சிறந்த அரசியல் நூல்களை எழுதியவருமாகிய PhD molar Donald ட்ரம்பும் ஸ்டீவ் விட்கோவும் ரஷ்ய அதிபரை சரியாக அடையாளம் காணவில்லை என்று ஆழமான ஆய்வு கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அரசியல் அறிவற்ற வியாபாரிகளாகிய இவர்கள் இருவரும் ரஷ்ய அதிபரிடம் ஏமாந்து விடப் போகின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது இவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பாதையின் இறுதி முடிவாக அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ஐரோப்பிய தலைவர்கள் ஆளுமை இல்லாதவர்கள் என்பதை அவர் தெளிவாக சொல்லாவிட்டாலும் கூட ஐரோப்பிய தலைவர்களினுடைய செயல்கள் அவர்கள் ஆளுமையற்ற நிலையில் இருக்கின்றார்கள் என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் எதை செய்தாலும் இது குற்றம் என்று சுட்டிக்காட்டாமல் அதை பாராட்டுகின்ற தன்மையானது ஒரு சிறந்த அறிவு என்று ஐரோப்பிய தலைவர்கள் கருதுகின்றார்கள். இது டொனால்ட் ட்ரம்பை மிகவும் தவறான பாதைக்கு அழைத்து சென்று ஐரோப்பாவிற்கே வினையாக வரக்கூடிய நிலை என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். ஐரோப்பிய தலைவர்கள் எந்தெந்த இடத்தில் சுயநலமாகவும் தூரப்பார்வை இல்லாமலும் தகுதி குறைவான தலைவர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள் என்பதையும் அந்த ஆக்கம் சுட்டிக்காட்டுகின்றது. அதற்குள் இருக்கின்ற கருப்பொருளை இணைத்து உருவாக்கப்பட்டிருக்கின்றது இந்த செய்தி. ஈராக்கிற்கு படை கொண்டு சென்ற டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்த நேட்டோவினுடைய செயலாளராகவும் இருந்த ஆர்னஸ்போ ராஸ்முசனுடன் இணைந்து அரசியல் செய்தவர் டென்மார்க் கன்சர்வேட்டிவ் கட்சியை சேர்ந்த முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சரும் சிறந்த அரசியல் ஆய்வாளரும் ஆகிய PhD molar ஆகும். இவருடைய கருத்துக்கள் எப்படி இருக்கின்றது என்றால், இப்போதைய டொனால்ட் ட்ரம்பும் ஸ்டீவ் விட்கோவும் இருவரும் வீட்டு வியாபாரிகள். இந்த வியாபாரிகளுக்கு பணத்தினால் தான் பிரச்சனையை தீர்க்கலாம் என்பதுதான் இவர்கள் வாழ்வில் தொடக்கம் முடிவு வரை இவர்கள் கண்ட உண்மையாகும். ஆனால் பணம் அல்ல புட்டினுக்கு பிரச்சனை. இந்த அரசியல் பிரச்சனையை விளங்குவதற்கு பலத்த அரசியல் வரலாற்று ஞானம் வேண்டும். இவைகள் இல்லாத இந்த இருவரும் இந்த துறையில் பலத்த ஞானமுள்ள புட்டினிடம் ஏமாந்து விடப் போகின்றார்கள். இவர்களினால் புட்டினை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் தான் புட்டினிடம் இருந்து ஏதாவது நல்லது வரும் என்று அவரை சுற்றி சுற்றி வருகின்றார்கள். கடைசியில் ஏமாறப் போகின்றார்கள். இப்படியான ஒரு நிலையில் டொனால்ட் ட்ரம்பையும் அவருடைய சகாவாகிய ஸ்டீவ் விட்கோவையும் தடுத்து நிறுத்தி அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்ட வேண்டிய ஆளுமை ஐரோப்பாவிற்கு இருந்திருக்க வேண்டும். இரண்டு உலக மகா யுத்தங்களையும் இதயத்தில் சுமந்த ஐரோப்பாவினுடைய அந்த மன வலு இன்றைய தலைவர்களிடம் இல்லாமல் இருக்கின்றதை அவருடைய கருத்துக்கள் சுட்டிக்காட்டுகின்றன. ஐரோப்பிய தலைவர்கள் டொனால்ட் ட்ரம்பிற்கு நன்றி கூறுவதன் மூலமாக அவருடைய எதிர்வினைகளில் இருந்து தப்பி பிழைக்கலாம் என்று நினைக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் உலக சமாதானத்திற்கு அருந்தொண்டாற்றியவர்கள் இவர்கள் பொய்யாக பாராட்டுவது இவர்களுடைய இதயத்திற்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் தெரியும். இதற்கு உதாரணமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவிற்கும் உக்ரைனுக்கும் பெரும் பின்னடைவை தருகின்ற படு மோசமான ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைத்தார். அந்த தீர்வு திட்டத்தை உடனடியாக குப்பையில் வீச வேண்டிய ஐரோப்பா ஆகா ஓஹோ என்று அதை பாராட்டியது. ஐரோப்பிய ஒன்றிய ஆணைய தலைவர் அன்டோனியோ கோஸ்ட்ரா டொனால்ட் ட்ரம்பிற்கு இப்படி ஒரு முயற்சியை எடுத்ததற்காக தன்னுடைய மகத்தான நன்றிகள் என்று பொய்யான ஒரு நன்றியை கூறினார். இரண்டாவதாக, டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவிற்கு 15% தண்டனை வரி விதித்த பொழுது அது குறைவாக விதிக்கப்பட்டிருக்கின்றது என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் டொனால்ட் ட்ரம்பை பாராட்டினார். ஆனால் ரஷ்யாவிற்கும் வடகொரியாவிற்கும் தண்டனை வரியே விதிக்கப்படாத நிலையில் நீண்டகால நண்பர்களாகிய ஐரோப்பாவிற்கு தண்டனை வரி விதித்திருக்கின்றீர்களே, இது எவ்வளவு அபத்தமான செயல் என்று சொல்லாமல் டொனால்ட் ட்ரம்பிற்கு குறைவாக விதித்து விட்டீர்கள் என்று அவர் நன்றி கூறியது ஐரோப்பிய தலைவர்களினுடைய இயலாமையின் வெளிப்பாடுதான் என்று சுட்டிக்காட்டுகின்றார். உக்ரேனிய தலைவரை பொறுத்தவரையில் ஐரோப்பிய தலைவர்களுடன் சேர்ந்த காரணத்தினால் அவரும் இமாலய தவறை இழைத்திருக்கின்றார். உக்ரைனுக்கு படுமோசமான ஒரு தீர்வு திட்டத்தை தந்து உக்ரைனுக்கு வழங்குகின்ற பணத்தை நிறுத்தி ஆயுத உதவிகளையும் நிறுத்தி உக்ரைனுக்கான தீர்வு திட்டத்தை கொண்டு வருகின்ற அவருக்கு உக்ரேனிய அதிபர் நன்றி கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கு நன்றி கூறிய உக்ரேனிய அதிபர் ரஷ்ய அதிபருக்கும் நன்றி கூறலாம் தானே, இந்த இருவரும் உக்ரைனுக்கு செய்தது ஒன்றுதானே என்கின்ற கருத்தை அந்த கோபம் தருகின்றது. நேட்டோவினுடைய முன்னாள் செயலராக இருந்தவரும் நோர்வேனுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்தவரும் 2 தடவைகள் நேட்டோவினுடைய செயலராக இருந்த ஜென் ஸ்டோல்டன்பியா 2008 நினைவு குறிப்பேடுகள் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதில் தான் நோர்வேனுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்த பொழுது உக்ரைனை நேட்டோவில் சேர்ப்பதை அவர் தடுத்திருந்தார். ஆனால் இப்பொழுது வெளியிட்டிருக்கின்ற குறிப்புரைகளில் தன்னுடைய அந்த தகுதி குறைவான தவறான தூர பார்வையற்ற செயலை மூடி மெழுகி அந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை அவர் வாய்க்கு வாய் பாராட்டி இருக்கின்றார். அவருடைய தவறை சுட்டிக்காட்டவில்லை. இப்படியே எல்லோரும் பொய்யாக பாராட்டி செல்லுவீர்களாக இருந்தால் என்னதான் நடக்கும் என்று கேட்கின்றார். அமெரிக்கர்கள் தங்களுடைய அதிபராகிய டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பியர்கள் பாராட்டக்கூடிய விதமாகத்தானே நடக்கின்றார்கள் என்று தப்பாக கருதிவிடக்கூடிய சூழ்நிலை வரும். அதை தொடர்ந்து அவர் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னுடனும் ரஷ்ய சர்வாதிகாரியுடனும் சீன சர்வாதிகாரியுடனும் இந்த மூவரையும் அவர் சர்வாதிகாரிகள் என்று குறிப்பிடுகின்றார். இவர்களுடன் பேசுகின்ற பொழுது ஆகா ஜனநாயகவாதிகளையும் இணைத்து சர்வாதிகாரிகளையும் இணைத்து எங்களுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு சாதனை மன்னனாக இருக்கின்றார்கள் என்று டொனால்ட் ட்ரம்பை ஒரு பெரிய சாதனை வீரனாக அமெரிக்கர்கள் தப்பாக கணிப்பிடுவதற்கு இது காரணமாக அமைய போகின்றது அல்லவா என்றும் கேட்கின்றார். அனைத்து தரப்பையும் சிறப்பாக கையாளும் ஒரு சூப்பர் அதிபர் என்று அவரை கருதுவார்கள் என்று கூறுகின்றார். நல்லவேளை இவருடைய கட்டுரை வெளிவந்த பின்னர் தான் உலக கிண்ண உதைபந்தாட்ட அமைப்பாகிய ஃபீபா அமைப்பு டொனால்ட் ட்ரம்பை உலக நாடுகளுக்கான சமாதானத்தை ஏற்படுத்திய தலைவர் என்று அவருக்கு பதக்கம் அளித்து கௌரவித்திருக்கின்றது. இந்த உதைபந்தாட்ட அணி கூட ஐரோப்பிய தலைவர்களினுடைய வேலையைத்தான் செய்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவில் உதைபந்தாட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்காக இவர்கள் இந்த வேலையை செய்திருக்கின்றார்கள் என்பதை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. இப்படியெல்லாம் செய்த ஐரோப்பிய தலைவர்கள் கடைசியில் டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார் என்பதை தங்களுடைய மதி யூகத்தினால் கவனிக்க தவறிவிட்டார்கள். அவர் உலகில் அரக்கன் போல பகாசுர வளங்களை கொண்டிருக்கின்ற கிரீன்லாந்து என்கின்ற தீவு போன்ற கண்டத்தை தமக்கே தர வேண்டும் என்று கேட்பார் என்று கடுகளவும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை, டென்மார்க்கும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் கேட்டிருக்கின்றார். இரண்டாவதாக, உக்ரைனில் இருக்கின்ற அரிய கனிம வளங்களை தமக்கே தர வேண்டும் என்று எழுதி வாங்கி கொண்டார். அப்பொழுதும் எல்லோரும் மௌனமாகத்தான் இருந்தார்கள். மூன்றாவதாக, உக்ரைனை 2 வருடங்கள் பாதுகாக்க பயன்படுத்துவதற்கு ரஷ்யாவிடமிருந்த பணம் பெல்ஜியத்தில் உறைய வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பணத்தில் 50% அமெரிக்காவிடம் தர வேண்டும் என்று ஒப்பந்தம் எழுதியிருக்கின்றார். அதையும் பார்த்து இவர்கள் நன்றி கூறியிருக்கின்றார்கள். உக்ரைன் ரஷ்ய போரில் அதிக லாபம் சம்பாதித்தது அமெரிக்காவும் நோர்வேயும் தான். நோர்வே சிறிதளவு உதவி செய்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா $1 கூட உக்ரைனுக்கு அந்த லாபத்தில் கொடுக்கவே இல்லை. இதுதான் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்கின்றார். உக்ரைனையோ ஐரோப்பிய ஒன்றியத்தையோ கேட்காமல் ஒரு தீர்வு திட்டத்தை நவம்பர் மாதம் கொண்டு வந்தார். அது ரஷ்யாவிடம் இருந்து இரகசியமாக பெற்ற தீர்வு திட்டமே அல்லாமல் ரஷ்யாவும் அமெரிக்காவும் இருந்து எழுதிய தீர்வு திட்டம் அல்லவே அல்ல என்கின்றார். இந்த தீர்வு திட்டமானது முதலாவது ரஷ்யர்களை போர்க்குற்றங்களில் இருந்து மன்னிப்பு வழங்குகின்ற திட்டம். இரண்டாவது, ரஷ்யா ஏற்படுத்திய சேதங்களுக்கு ரஷ்யா நஷ்டஈடே கட்டாமல் விலகி செல்ல வாய்ப்பளிக்கின்ற திட்டம். மாறாக ரஷ்யா அமெரிக்கா இருவரும் தமக்கு சாதகமான பொருளாதார ஒப்பந்தங்களை எழுதி கொள்வார்கள். அதற்குள் ஐரோப்பா வரவே கூடாது. நான்காவதாக, புட்டின் ஏற்படுத்திய அழிவுகளை எல்லாம் ஐரோப்பா தன்னுடைய பணத்தினால் செலவு செய்து உக்ரைனை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம். இதற்கு நன்றி கூறியிருக்கின்றார்கள் இவர்கள் என்பதுதான் இன்று வேப்பங்காய் போல கசக்கின்ற செயலாகும்.
மேலும் 5 நாட்களில் கையொப்பமிட வேண்டும் என்று கூறினார். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தலையிட்டதனால் அதை தடுத்து கால அவகாசத்தை ஏற்படுத்திவிட்டு அதன் பின்னர் அவர் தலைமறைவாக மறுபடியும் ஸ்டீவ் விட்கோவும் அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னரும் விவகாரத்தை மீண்டும் தங்களுடைய கைகளில் எடுத்துக்கொண்டார்கள். அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் ராஜதந்திரிகள் தேவையில்லை, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களும் தன்னுடைய நெருங்கிய நண்பர்களுமே அமெரிக்க ராஜதந்திரிகளாக மாறி இருக்கின்ற நிலையை ஐரோப்பா கைகொட்டி ரசித்து நன்றி கூறுகின்றது. அமெரிக்கா அதிபரனுடைய பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோவ் வர்த்தகம் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் என்கின்றார். லாபகரமான நிலை வந்ததும் எல்லோரும் போரை மறந்து விடுவோம் என்கின்றார். பணம் தான் தேவை என்றால் ரஷ்ய அதிபர் உக்ரைன் மீதான ஒரு போரை நடத்தி இருக்க வேண்டிய தேவை இல்லை. அந்த போரை நடத்தாமலே தன்னுடைய எரிவாயு, ஆயில் போன்றவற்றை விற்று மிகப்பெரிய பணத்தை அவர் உழைத்திருக்கலாம். ஆனால் அவருடைய நோக்கம் அது அல்ல. அவர் மிகப்பெரிய திட்டம் வைத்திருக்கின்றார். அந்த திட்டத்திற்காக பணம், உயிர்கள் என்று எத்தனை இழப்பு வந்தாலும் அது பற்றிய கவலை இல்லை என்று இந்த பயணத்தை அவர் ஆரம்பித்திருக்கின்றார். முன்னே ஜெர்மனியினுடைய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கல், இவர் ரஷ்ய மொழியை பேசக்கூடியவர், கிழக்கு ஜெர்மனி நாட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. புட்டின் நேட்டோவில் சேராத கிழக்கு ஐரோப்பிய நாடுகளை எல்லாம் மறுபடியும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு, சோவியத்தை போன்ற ஒரு நிலையை கொண்டு வருவதற்கு விரும்புகின்றார் என்று கூறினார். அவர் கூறியது சரிதான் என்றும் PhD Muller கூறுகின்றார். மேலும் ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரையில் அவருக்கு மேற்கு நாடுகளுடன் நட்பாக இருக்க வேண்டும் என்ற தேவையே கிடையாது என்றும் குறிப்பிடுகின்றார். ஸ்டீவ் விட்கோவ், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவரும் ரஷ்ய அதிபரனுடைய இந்த மனோநிலையை கடுகளவும் புரியவில்லை. கடைசியில் அவர்கள் ஏமாறப் போகின்றார்கள் என்றும் அவருடைய கட்டுரை கூறுகின்றது. அப்படியானால் தீர்வுதான் என்ன? இந்த கட்டுரையினுடைய கடைசி முடிவுரை கூறுகின்ற பொழுது, ஐரோப்பா தான் அவமதிக்கப்படுவதை இனியும் பொறுத்து கொண்டிருக்க முடியாது, அதை தடுக்க வேண்டும், உக்ரைனுக்கு மேலும் அதிகமாக உதவ வேண்டும். அடுத்தபடியாக புதிய உலக ஒழுங்கில் ஐரோப்பா இல்லாவிட்டால் அமெரிக்கா தன்னந்தனியனாக நிற்கும், எதிரிகளுக்கு அமெரிக்காவை வெல்வது இலகுவாகிவிடும். எனவே ஐரோப்பா அமெரிக்காவினுடைய நண்பனாக இருக்கும் வரைதான் அமெரிக்கா சூப்பர் பவர் என்பதை அமெரிக்கர்களுக்கு நிரூபிக்கக்கூடிய விதத்தில் ஐரோப்பா தன்னுடைய காய்களை நகர்த்த வேண்டும் என்கின்றார். ஐரோப்பா தன்னுடைய பணப்பெட்டியை திறக்க பயப்படுகின்றது. இதுதான் சிக்கலாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.